துலா ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதங்களில் இரண்டாவது மாதம், விஸ்வாவசு வருடத்துடைய இரண்டாவது மாதம் வைகாசி மாதம். துலா ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய காரியங்கள் எந்தெந்த காரியங்களை துணிந்து செய்யலாம், எந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன, வைகாசி மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் ரிஷப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதம் பதினாலாம் தேதி வரை அக்னி நட்சத்திர தோஷம் இருக்கு. அதனால வீடு நிலம் சம்பந்தமா, அதாவது பார்த்தீங்கன்னா கிரகாரம்பம், கிரக பிரவேசம், வாசல் கால் வைக்கிறது, கும்பாபிஷேகம், வீடு பால் காய்ச்சறது, இந்த மாதிரியான வேலைகளை செய்யக்கூடாது. வைகாசி மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் அக்னி நட்சத்திர தோஷம் இருக்கு. வைகாசி மாதம் நாலாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி, அதாவது திருக்கணிதப்படி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வைகாசி நாலாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. அதாவது ராகு பார்த்தீங்கன்னா மீன ராசியிலிருந்து கும்ப ராசியும், கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசியும் பெயர்ச்சி ஆகிறார். இது ராகு கேது பெயர்ச்சி பலனாக தனியாக பார்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வாஸ்து நாள், அதாவது வருஷத்துக்கு எட்டு நாள் தான் வரும். இந்த மாதம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வாஸ்து நாள் வருது. கிரகாரம்பம், வீடு மனை கொள்வதற்கு மிகச் சிறப்பான நாள். அடுத்ததாக வாஸ்து புருஷன் நித்திரை விடுதல்னு சொல்லுவாங்க, வாஸ்து நாள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வைகாசி விசாகம், அதாவது அன்றைய தினம் புண்ணிய நதிகளில் நீராடுதல் நம்மளுடைய சகல தோஷத்தையும் விலக்கும். புண்ணிய நதிகளோ அல்லது கடலிலோ நம்ம நீராடும் பொழுது, அன்றைய தினம் புனித நீராடும் பொழுது நம்மளுடைய சகல தோஷமும் நீக்கிய நீக்கி கொடுக்கப்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கும் அல்ல முருகப்பெருமான் அல்லது துர்காதேவி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது வியாபார விருத்தி, தொழில் விருத்தி, வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதே போல் நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்குமா. ஏன்னா விசாக நட்சத்திரங்கிறது முருகப்பெருமான் பிறந்த நட்சத்திரம், வைகாசி விசாகம். இந்த நட்சத்திரம் இருந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வதும் துர்காதேவி வழிபாடு செய்யும் போதும் வாழ்விலே வெற்றி பெறுவதற்கு அருளாசி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த வைகாசி மாதத்தில் துளாராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன், உங்கள் ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் மறைவு ஸ்தானத்துக்கும் அதிபதி சுக்கிரன் தான். ஆறாம் இடத்துல உச்சமாகி சஞ்சரிக்கிறார் பதினேழாம் தேதி வரை, வைகாசி மாதம் பதினேழாம் தேதி வரை. பொதுவாக உச்சம் பெற்ற கோளுக்கு இப்போ மறைவு என்பது இல்லை அப்படிம்பாங்க. ஆனாலும் ஆறாம் இடங்கிறது என்னன்னா நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன், உத்தியோகஸ்தானம், உத்தியோகத்தில் உயர்வு, உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். உடலில் ஒரு சில உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா எதிரிகள், அதாவது வாக்கில் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பேச்சுகளை பேசக்கூடாது. ஏன்னா ஆறாம் இடத்துல ராசி இருக்கும் பொழுது வம்பு வழக்கு தன்னை தேடி வரும். அதனால் பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். அப்போ அதை பதினேழாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் ஏழாம் இடத்துக்கு சஞ்சரித்து ஏழாவது பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறார். வைகாசி அதாவது சித்திரை முப்பத்தி ஒன்றில் குரு பெயர்ச்சி ஆகி குருவும் உங்கள் ஐந்தாவது பார்வையாக உங்கள் ராசியை பார்க்க போகிறார். அப்போ ராசிநாதன் ஏழாவது பார்வையை பார்க்குறாரு, குரு ஐந்தாவது பார்வையை பார்க்குறார். ஆக இந்த பதினேழாம் தேதி அதாவது வைகாசி பதினேழுக்கு அப்புறம் ஏழாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் சஞ்சரித்து ஏழாவது பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கறதுனால திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். ஏன் அப்படின்னா திரும ஏழாம் இடங்கிறது வாழ்க்கை துணை ஸ்தானம். அதே போல் பார்த்தீங்கன்னா நண்பர்கள், கூட்டு கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். பெரிய மனு அந்த சமூகத்தில் பெரிய மனிதர்களுடைய அறிமுகம் ஏற்படும். வாடிக்கையாளர் தொழிலிலே வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பாக இருக்கும். தொழில் சம்பந்தமான வளர்ச்சி மிக அற்புதமாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான முயற்சி வெற்றி கிடைக்கும். கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, குழந்தை பிறப்பு, குடும்பத்திலே நடக்கக்கூடிய அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளும் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த வைகாசி மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிநாதன் ஏழில் வரும் பொழுது. ஆனால் திருமணம் ஆனவர்கள் வாழ்க்கை துணையிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஏன்னா எட்டாம் இடத்து அதிபதியும் தான். எட்டாம் இடத்து அதிபதி ஏழில் இருக்காருன்னா வாழ்க்கை துணையிடம் ஒரு சில வாக்குவாதம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும், விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர். ரெண்டாம் இடங்கிறது என்ன? வாக்கு, தனம், குடும்பம், வருமான ஸ்தானம். ஏழாம் இடங்கிறது என்ன? கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம். இந்த ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் யார் அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் இருபத்தி மூணாம் தேதி வரை. பத்தாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிச்சா அதுக்கு பேர் திக்பலம்னு பேர். ஷட்பலத்துல ஒரு பலம், வலுவான நிலை. ஆனால் நீச்சமாயிருக்காரு. பொதுவாக ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் பத்தில் இருப்பது யோகம். பத்தாம் இடங்கிறது என்னன்னா தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு. அதாவது தொழில் சம்பந்தமாக வளர்ச்சி ஏற்பட்டு வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. ஏன்னா ரெண்டாம் இடம் வருமானம். அதேமாதிரி கூட்டு தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, கூட்டு தொழிலே மிக அற்புதமான வளர்ச்சி இருக்கக்கூடிய அமைப்பு, தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு எல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆனால் செவ்வாய் நீச்சம். அப்போ இருபத்தி மூணாம் தேதி வரை முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையிலே முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது, விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, வருமானம் சம்பந்தமான வளர்ச்சி, வியாபாரம் சம்பந்தமான வளர்ச்சி மிக அற்புதமாக இருக்கும். இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடத்துல போய் சஞ்சரிப்பார். பொதுவாக இந்த ரெண்டு பதினொன்று சம்பந்தப்பட்டாலே எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மை, பொருளாதார சம்பந்தமான திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் ரெண்டாம் இடத்த அதிபதி பதினொன்னுல சஞ்சரிக்கும் பொழுது. அதே போல ஏழாம் இடத்த அதிபதி பதினொன்னுல சஞ்சரிச்சா வாழ்க்கை துணை வழி அனுகூலங்கள், வாழ்க்கை துணை துணை வழியாக ஒரு சில உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்தமான வளர்ச்சி பிரமாதமாக இருக்கும். அபிலாஷைகள் பூர்த்தி. நீங்கள் இந்த குடும்பம் சம்பந்தமாக, வாழ்க்கை துணை சம்பந்தமாக ஏதாவது அபிலாஷைகள் இருந்தால் உடனடியாக அது நிறைவேறும், நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதினொன்றாம் இடத்ததிபதி தனாதிபதி போய் ரெண்டில் பதினொன்றில் இருக்கிறதும், ஏழாம் இடத்ததிபதி பதினொன்றில் இருக்கிறதுக்கும். அப்போ இருபத்தி மூணாம் தேதிக்கு வரை பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டுக்கு ஏழுக்குடைய செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, தொழிலில் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில், அதை விட கூட அபிலாஷைகள் பூர்த்தியாக நினைச்ச காரியம் நினைச்சபடி நடத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடங்கிறது என்ன? தந்தை ஸ்தானம், பாக்கியம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம். ஒன்பதுக்கும் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம், வெளிநாடு சம்பந்தமான ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன். புதன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் ஒன்பதாம் தேதி வரை. பொதுவாக ஒம்பது ஏழு எப்பெல்லாம் சம்மந்தப்படுதோ திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். அதே போல் குழந்தை பிறப்பு, குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள், தந்தை வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள், தொலைதூர பயணம், அது வெளிநாடு சம்பந்தமான பாஸ்போர்ட் கிடைக்கிறது, விசா கிடைக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒன்பதாம் இடத்துலங்கிறது தொலைதூர பயணம், உயர்கல்வி, அதாவது கல்விக்காக வெளிநாடு போகிறது, வேலைக்காக வெளிநாடு போகிறது, இந்த மாதிரியான வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான தொழில்கள் வளர்ச்சி, இந்த மாதிரியான யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்த அதிபதியும் அவர் தான் இல்லையா? பன்னெண்டாம் இடத்த அதிபதி ஏழில் இருந்தால் வாழ்க்கை துணைக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த ஒன்பதாம் தேதிக்கு பிறகு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருவார். இப்போ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்த அதிபதி எட்டில் மறைஞ்சாருன்னா தந்தையிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும், தந்தையுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். அதே இப்போ பன்னெண்டாம் இடத்த அதிபதி எட்டில் மறைகிறார் அப்படின்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஒரு மறைவு ஸ்தான அதிபதி மற்றொரு மறைவு ஸ்தானத்தில் மறைகிறார். அதாவது பன்னெண்டாம் இடத்த அதிபதி எட்டில் மறைகிறார். அப்போ அது விபரீத ராஜயோகம், எதிர்பாராத நன்மைகளை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த புதன் இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு மீண்டும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று சஞ்சரிக்க போகிறார். ஏற்கனவே அங்கே குரு இருக்கார். அப்போ ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று ஒன்பதாம் அதிபதி சஞ்சரிப்பது யோகம். பாக்கியங்கள் வந்து சேரும், அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். தந்தை வழியிடம் இருந்து தந்தை தந்தை அவங்க பரம்பரையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு. சித்தப்பா பெரியப்பா தா சின்ன தாத்தா பெரிய தாத்தா அந்த மாதிரியான இருந்து ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தமான முயற்சி, உயர்கல்வி கற்ப படி படிப்பதற்கான யோகம், தொலைதூர பயணம், ஒரு தொலைதூர பயணத்திற்கான எல்லா வேலைகளும் நடக்கக்கூடிய அமைப்பு. அப்போ இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு பாக்கியத்தை தரக்கூடிய, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒன்பதாம் இடத்திலே புதன் ஒன்பதாம் அதிபதியை ஆட்சி பெற்று உங்களுக்கு நன்மைகளை தரப்போகிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது என்னென்னா லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம். பதினொன்றாம் இடங்கிறது அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். இந்த பதினொன்றாம் இடத்த அதிபதி சூரியன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த மாதம் ஃபுல்லாக மறைஞ்சிருக்கார். பொதுவாக பதினொன்று எட்டு அப்படி சம்மந்தப்பட்டாலே எதிர்பாராத நன்மை. ஏன்னா எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத நஷ்டம், ரெண்டையும் சொல்லும். அப்போ பதினொன்றாம் அதிபதி வந்து எதிர்பாராத லாபத்தை செய்யக்கூடியவர். பதினா அப்போ எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத நன்மை, இந்த மாதிரியான எதிர்பாராத விதமான யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் தான் பெரும்பாலான கிரகம் துலா ராசிக்கு வைகாசி மாதம் இருக்கிறது. ஆக இந்த மாதம் வைகாசி மாதங்கிறது துலா ராசியை பொறுத்த வரைக்கும் திடீர் நன்மைகள், எதிர்பாராத நன்மைகள் நடைபெறக்கூடிய மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.